எங்கள் தலைவா வாழ்க.
Happy birthday to you, தலைவா. Happy birthday to you.
Trichy மாவட்டம் செந்தண்ணீர்புரத்தில் ரஜினி மனோகர் அவர்கள் சிறப்பாக சொந்த செலவில் மக்கள் தலைவருக்கு 75ஆம் பிறந்த நாளும் மற்றும் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகுக்கு வந்து மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி கொடுத்து 50 ஆண்டு காலம் ஆனது என்றும் மிக சீரும் சிறப்புமாக இந்த
அன்பு உறவுகளே வணக்கம். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் காவலர்கள், ஒற்றுமைகள், சேவைகள். அன்பு உறவுகளே, திருச்சி மாவட்டம் செந்தமிழ்புரத்தைச் சேர்ந்த நம் அன்பு சகோதரர் ரஜினி மனோகர் அவர்கள் வருடாந்தோறும் மக்கள் தலைவர் பெயரில் பல நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த ஆண்டும் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் 50 ஆண்டு காலம் மக்களுக்கு சினிமா துறைக்கு வந்து மகிழ்ச்சி கொண்டிருப்பதை முன்னிட்டும் மற்றும் இந்த 74ஆம் ஆண்டு முடிந்து 75ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் ரஜினி மனோகர் அவர்கள். அதற்கு மிக சிறப்பாக சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் Joseph Francis, distributor Joseph Francis அவர்களும் வருகை தந்திருக்கிறார். நம் அன்பு சகோதரர், ஏழைகளின் தோழனாக திருச்சி மாவட்டத்தில் திகழ்ந்து கொண்டிருப்பவர், நமக்கெல்லாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர், மக்கள் தலைவரின் உண்மையான அன்பு ரசிகர், காவலர், உண்மை தொண்டர் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நல்லவர் வல்லவர் கலீல் அண்ணன் அவர்கள், ரஜினி கலீல் அண்ணன் அவர்களும் மற்றும் அவர்களோடு பெயரை சொல்லிக் கொண்டு போனால் நேரமாகும். துணை செயலாளர் அவர்களும் இன்னும் மாவட்ட செயலாளர்கள் பல நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரின் முன்னிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு இங்கு கேக் வெட்டி கொண்டாடி வான்கோழி பிரியாணியும் அனைவருக்கும் அன்னதானமாக கொடுத்து மற்றும் தாய் தாய்மார்களுக்கும் ஏழை எளிய அன்பு சகோதரர்களுக்கும் மிகச் சிறப்பாக சீருடையாக புடவைகள் வழங்கப்படுகிறது. அதுபோல் மட்டுமல்லாமல் மற்றும் வாட்டர் பாட்டில் என்னும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்ல பாட்டிலும் கொடுக்க இருக்கிறது. அதே போல் படிக்கும் பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் அன்பு சகோதரர் ரஜினி மனோகர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் பிரான்சிஸ் ஜோசப் அவர்களும் கலீல் அவர்களும் மற்றும் கலீல் அண்ணனோடு இருக்கும் நிர்வாகிகள் அனைவரும் வருகை தந்திருக்கிறார்கள். இதோ பிரான்சிஸ் ஜோசப் அண்ணன் அவர்கள் நம் மக்கள் தலைவரை பற்றியும் மற்றும் கலீல் அண்ணன் அவர்கள், நிர்வாகிகள் அனைவரும் ஓரிரு வார்த்தை.
சூப்பர் ஸ்டாரின் பிறந்த நாளையொட்டி நம் திருச்சி மாவட்ட நிர்வாகி திரு மனோகர் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்தாவது வருடமாக முப்பெரும் விழாவாக மனோகர் அவர்கள் இதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆறாவது வருடமாக இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாவட்ட மன்றத்தின் ஒத்துழைப்போடு இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
வாழ்த்துக்கள். அதே போல் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக 6ஆம் வருடம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் அன்பு சகோதரர் மனோகர் அவர்கள் மக்கள் தலைவரை பற்றியும் ரெண்டு மூணு வார்த்தை நீங்க பேசுங்க.
இல்ல, இல்ல, தலைவர் இல்ல,
தலைவர் வழியில் என்றும் தலைவர் வழியில் தலைவருக்காக என்றும் செய்து கொண்டிருப்பவர்.
இந்த பர்த்டேக்காக தலைவர் நன்றி சார், வந்து சிறப்பு, ரொம்ப ரொம்ப நன்றி.
மாவட்ட மன்றத்தின் சார்பாகவும் சார் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராயல் ராஜா அவர்கள் இப்பொழுது உங்களுக்காக.
இந்த நிகழ்ச்சி திருச்சி மாவட்ட தலைமை ரஜினி மன்றத்தின் சார்பாக எங்களது அன்பு சகோதரர் தலைவரின் உறவு மனோகர் அவர்கள் சீரிய முயற்சியில் வான்கோழி பிரியாணியும் தலைவர் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு பெண்களுக்கு புடவையும் குழந்தைகளுக்கு நோட் புக், வாட்டர் பாட்டில், பென்சில் முதலியவற்றை கொடுத்து பிரம்மாண்ட கேக் வெட்டி இந்த நிகழ்ச்சியை சீர சிறப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எங்களது ரஜினி ரசிகர் மன்றத்தின் குடும்ப உறவு மரியாதைக்குரிய ஜிப்ரா பிலிம்ஸ் ஜோசப் பிரான்சிஸ் அவர்களையும் மற்றும் மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய கிளை ரசிகர் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் அன்பு மாவட்ட மன்றம் சார்பாக வருக வருக என வரவேற்று அன்பு அன்பு அழைக்கின்றோம். வாழ்க ரஜினி. Happy birthday sir. Rajini sir, happy birthday sir.
Trichy மாவட்டம் செந்தண்ணீர்புரத்தைச் சேர்ந்த ரஜினி மனோகர் அவர்கள் சொந்த செலவில் மக்கள் தலைவரின் பெயரில் மிகச் சிறப்பாக பிறந்த நாள் விழாவையொட்டி திருச்சி மாவட்டம் ரஜினி ரசிகர் மன்ற செயலாளர் கலீல் மற்றும் உறவுகள் வந்திருக்கிறார்கள். கலீல் மற்றும் அவரோடு துணை புரியும் நிர்வாகிகள் அனைவரின் முன்னிலையில் படிக்கும் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இன்னும் பல பொருட்களை படிக்கும் பிள்ளைகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தனிபுரம் ரஜினி மனோகர் அவர்கள் நலமோடு இருக்க வேண்டும். இதுபோல் பல ஏழை எளிய மக்களுக்கு, படிக்கும் பிள்ளைகளுக்கு நல்லதே செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருளும் கிடைக்க வேண்டும். நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் அவரோடு உறுதுணையாக இருப்போம். பாருங்கள், சொந்த செலவில் படிக்கும் பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இவையெல்லாம் வழங்கியும் ஏழை எளிய அன்பு சகோதரி தாய் குலங்களுக்கு புடவை மற்றும் தலைவர் புகைப்படத்தை போட்ட நாள்காட்டி கேலண்டரும் வழங்கி கொண்டிருக்கிறார். நூற்றுக்கணக்கான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, சகோதரிகளுக்கெல்லாம், தாய்மார்களுக்கு மிகச் சிறப்பாக சீருடையாக புடவைகள் வழங்கி கொண்டிருக்கிறார். இவர் என்றும் நலமோடும் இருக்க வேண்டும், பல ஏழைகளுக்கு நல்லதும் செய்ய வேண்டும். வாருங்கள், வாழ்த்துங்கள் நம் ரஜினி மனோகர் அவர்களை. இன்னும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்னும் பல பேர் வருகிறார்கள். இன்னும் பல புடவைகள் இருக்கிறது. அனைவருக்கும் கொடுக்க வேண்டும்.
வழி விடுங்க.
இன்னும் ஏராளமான அன்பு சகோதரிகள், ஏழை எளிய தாய்மார்களுக்கெல்லாம் இன்னும் புடவைகள், சீருடைகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்னும் ஏராளமாக இருக்கிறது. அனைத்தையும் நாம் போட முடியாது. இன்னும் சில காட்சிகளை தான் உங்களுக்காக காட்ட முடியும். எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லெண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதை நினைத்து நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும் என்பார்கள். இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று இருக்க வேண்டும். நம்மிடம் இல்லாவிட்டாலும் இருப்பதில் சிலதை மற்றும் நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும் என்ற அந்த நல்லெண்ணத்தில் திருச்சி மாவட்டம் செந்தண்ணீர்புரத்தைச் சேர்ந்த மனோகர் அவர்கள் வருடாந்தோறும் மக்கள் தலைவர் பெயரில் சிறப்பாக இதுபோல நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது ஏழை எளிய மக்கள் வீட்டில் உண்ணுவதற்கு அன்னம் இருக்கிறதோ இல்லையோ, இந்த ஒருவேளை அன்னமாவது அன்னதானமாக வழங்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் மிக சிறப்பாக எப்பொழுதும் அசைவம், சிக்கனோ மட்டனோ அல்லது மீன் கறியோ அல்லது ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்த ஆண்டு வான்கோழி பிரியாணியும் செய்திருக்கிறார். வான்கோழி பிரியாணியும் தயார் நிலையில் உள்ளது. இந்த சீருடை எல்லாம் வழங்கிய பிறகு இன்னும் சற்று நேரத்தில் பிரியாணியோடு அன்னதானமும் ஏழை எளிய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. வாருங்கள், இந்த அன்னதானத்தையும் காண்போம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள் பெரியோர்கள். நம்மிடம் என்னதான் பணம் இருந்தாலும் பிறருக்கு பார்ப்பதற்கு நம்மிடம் மனம் இருக்க வேண்டும். நல்ல உள்ளமும் அந்த உள்ளத்தில் நல்லெண்ணமும் கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். இவர்கள் வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்தினால் அனைவரும் நலமோடு இருப்போம் என்ற நல்லெண்ணத்தில் மக்கள் தலைவன் பெயரில் வான்கோழி பிரியாணி ஏழை எளிய மக்களுக்கும் படிக்கும் பிள்ளைகளுக்கும் பொதுமக்களுக்கும் இங்கு வழங்கி கொண்டிருக்கிறார். அனைவரும் ஒரு பக்கம் அன்னதானமும் மறுபக்கம் இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த சீருடை புடவைகள் வழங்கி கொண்டிருக்கும் நிகழ்ச்சி தான் இது. இன்னும் பல பேருக்கு பலவிதமான சீருடைகள் வழங்க இருக்கிறோம். இந்த பக்கம் அன்னதானமும் நடந்து கொண்டிருக்கிறது. வந்த மக்கள் தலைவரின் ரசிகர்கள், காவலர்கள் அனைவரும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தலைவர் வேடம் இட்டு மக்கள் தலைவரைப் போல மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் கரூரைச் சேர்ந்த ரஜினி சக்திவேல் அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். நிர்வாகிகள் அனைவரும் இருக்கிறார்கள். பாருங்கள், மனோகர் அவர்கள் என்றும் நலமோடு இருக்க வாழ்த்துக்கள் கூறுங்கள்.
அன்பு உறவுகளே, திருச்சி மாவட்டம் கரூரிலிருந்து ரஜினி சக்திவேல் அவர்களும் மற்றும் திருச்சி மாவட்டம் லால்குடி ராஜா அவர்களும் மற்றும் லால்குடி சாதிக், ரஜினி சாதிக் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில். அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னால் முடிந்த உதவிகளை அனைவருக்கும் சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போலவே இருக்கும் ரஜினி சக்திவேல் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறலாம். டன்.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் லால்குடி ரஜினி ரசிகர் மன்றத்தின் சார்பாக செந்தநீர்புரத்தில் நடைபெறும் இந்த 1000 பேருக்கு அன்னதானம் நடத்துகிறாரு திரு மனோகர் அவர்கள். அவரோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுல நாங்கள் லால்குடி ஒன்றியத்தின் சார்பாக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இது மாதிரி வருடம் வருடம் அண்ணன் மனோகர் அவர்களும் மாவட்ட செயலாளர் கலீல் அவர்களும் மாவட்ட செயலாளர் சுதாகரன் அவர்களும் எல்லாத்துக்கும் ராயராஜ அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல் வருடம் வருடம் இங்கு நடக்கும். தலைவர் இருக்கும் வரை தலைவருக்காக வாழ்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
வாழ்க மக்கள் தலைவர் நாமம், வளர்க ரசிகர் ஒற்றுமைகள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.